8ஆம் நாள் பயிற்சி. 8ஆம் நாள் மன்மத பிராணாயாமம். அது என்னப்பா மன்மத பிராணாயாமம்? மன்மத மூச்சு பயிற்சி. நாக்கை நல்லா வெளி நீட்டிக்கணும். வெளி நீட்டிட்டு இப்படி குழலாட சுற்றிக்கணும். ம் ம் பாருங்க. நல்லா மடக்கி முதல் வெளி நீட்டுங்க. நீட்டிட்டு மடக்கணும். உள்ளே போகிறது அப்படியே குளு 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 குளுன்னு போகுது. சரி, எங்கே போகுது? உள்நாக்கில் போய் அடித்து அங்கே குளு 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 குளுன்னு ஏசி ஆட்டம் உணர்றோம். அதுதான் பயிற்சி. சும்மா அப்படி வச்சு அப்படி விடக்கூடாது, அது அல்ல. உள்ளே இழுக்கும் போதே அந்த காற்று நுண்ணியதாக குளிராக பிராணன் குளிர்ச்சியாக போய் எங்கே படுது? உள்நாக்கில் போய் பட்டு அந்த பிராணன் குளு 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 என்று அந்த ஃபீலை உள்ள உணர்ந்து அந்த உள்நாக்கின் வழியாக பீனியல் கிளாண்டு வரைக்கும் ஆற்றல் போகும். புரியுதா? போயிடுச்சா? வச்சுக்கிறேன். மேல் நோக்கி விடணும், அது மூக்கு வழியாக வரும். அந்த உள்நாக்கு அந்த ஓட்டை இருக்கு பார்த்தியா, இம்முன்னு அம்முன்னு விடுங்க. அப்படி முடிஞ்ச அளவுக்கு இழுத்துக்கிறேன். எல்லாம் இங்கே தான் ஃபீல் பண்ணுறேன். உள்நாக்குள்ளே போயிட்டு ஃபீல் பண்ணுறேன். வயிற்றை சுருக்கி மேல் நோக்கி விடுறேன். வெளியில் அபாண்டம் வருது. கூலாக இருக்குது, லங்ஸ் எல்லாம் கூலாக இருக்குது, பிளட்டெல்லாம் கூலாக மாறுது, உள்நாக்கெல்லாம் கூலாக, தலையெல்லாம் கூலாக இருக்குது. இது மன்மத பிராணாயாமம். சரி, இதனால் என்னென்னா சம்மர் பிரீத்துங்கிறோம். சம்மர் எப்படி ஜூன் ஜூலை வரைக்கும் இருக்குமா? இதை நீங்கள் பயிற்சி எடுங்க. ஒரு நாளைக்கு 60 பயிற்சி பண்ணுங்கள். சம்மர் கூலாயிரும். பிளட் குளிர்காலத்தில் பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க, குளிர்காலத்தில் பண்ணக்கூடாது. யாரெல்லாம் கபம் அதிகமாக கட்டியிருக்கோ, யாரெல்லாம் திருமல் வந்திருக்கோ, யாரெல்லாம் டிபி வந்திருக்கோ, அவங்கெல்லாம் அதுக்குன்னு தனி காயக்கல்ப மருந்து இருக்குது. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணணும். ரொம்ப குளிர்ந்த உடம்புக்காரங்க ரொம்ப குளிர்ந்துடும், உடம்பு குளிர்ச்சியாயிரும். சரியா? இது பண்ணக்கூடாது. மற்ற எல்லாமே பண்ணலாம்.
நல்லா இழுத்துட்டேன் கூலாக. என்னப்பா அது ஒன்றாந்தேதி ஒன்று first day, second day, third day, fourth day, அப்புறம் ஹம்மிங் ரீங்காரம் எல்லாத்தையும் எப்படிப்பா பண்ணுறது அப்படின்னா, வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய பிரீத்திங் எக்ஸசைஸ், தியான பயிற்சி, வாசி தியானத்தோடு நிறுத்திடுவோம். நிறுத்திட்டு ஒரு நாளைக்கு ஒரு சக்கரத்துக்கு ரீங்காரம் சொல்லியிருக்கேன். அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை மத்தியான டயத்தில் பண்ணலாம். ஒன்றும் சம்மர் டைம் 2-3 மாதம் இருக்குது, இந்த சம்மர் ப்ரீத்திங் பண்ணலாம். மன்மதம் இல்லை எனக்கு ஸ்கின்னு வந்து ட்ரையாக இருக்குது, எனக்கு முகமெல்லாம் வெளுத்து கிடக்குது, எனக்கு முகமெல்லாம் பளிங்கு போல் இல்லை, என் பிளட்டை பியூரிஃபை பண்ணுனா இதையும் கேப் விட்டு நல்லா இழுத்து கூலாக இழுத்து வைக்கிறேன். த்ரோட்டெல்லாம் கூலாக இருக்குது, லங்ஸ் எல்லாம் கூலாக இருக்குது. நல்லா அடக்கி ஒரு 10 செகண்ட் அடக்கி கொஞ்சம் இப்படி வச்சுக்கணும், வெளியில் வரும் அபானான். பார்த்தீங்களா? வர. சரி, இந்த பயிற்சியில் ஒரு 10 இதில் பண்ணிவிட்டு இப்படி விட்டதை இப்படி எடுக்கிறேன். எப்படி மூச்சை நல்லா இழுத்துக்கிறேன், ஊதுறேன். 1 இப்படி பயிற்சி பண்ணுறேன். நல்லா இருக்குது, கூலாக இருக்குது, பிளட் பியூரிஃபிகேஷன் நடக்குது, புத்துணர்ச்சியாக இருக்குது, ஸ்கின்னெல்லாம் க்ளோ ஆகுதுன்னு நினச்சி ஃபீல் பண்ணி பண்ணுறேன், விடுறேன். 10 செகண்ட் ஹோல்டு. இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் இதில் எழுதலை சரியா, ஆனால் இந்த பயிற்சியை ஆட் பண்ணுங்கள். தெற்கு முகமாக உட்கார்ந்து செய்யணும். இதை தெற்கு முகமாக, இந்த 2 பயிற்சியுமே தெற்கு முகமாக உட்கார்ந்து பண்ணுங்க. அடுத்த பயிற்சி இழுக்கிற ஊது குழாயில் வச்சு ஊதுறோம்ல, அதே தான். மெதுவாக ஊதக்கூடாது, மெதுவாக உண்டாது வெளியே விடணும். பாருங்க, ஊதும் போது உள்நாக்கெல்லாம் லைட்டாக ஹீட் ஆகிற மாதிரி நினச்சி வெளியே விடணும். புரியுதா? 1 second hold. 3 breath பண்ணுறேன். எப்படி நிறைய இன்ஹேல் பண்ணுங்க, 3 ப்ரீத் பண்ணுங்க. ப்ரீத் அவுட் பண்ணிட்டேன், 4 ப்ரீத் பண்ணியிருக்கேன். அப்போ எவ்வளோ நெஞ்சுக்குள்ளே எவ்வளோ காற்று அடக்கியிருக்கு.
புயல் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஹோல்டு பண்ணிட்டேன். இந்த ஆப்ரேஷன் பண்ணவங்க, ஜஸ்ட்டில் பிரச்சனை இருக்கவங்களா மெதுவாக அழுத்து தான் ஒரு செகண்ட் 2 செகண்ட் ஹோல்டு பண்ணால் போதும். மற்றவங்களாம் 5 செகண்ட் ஹோல்டு பண்ணலாம். விட்டுட்டு இழுக்கிற 3 செகண்ட் அப்படியே ஹோல்டு பண்ணுறேன், விடலை, இழுக்கலை. முதல் அப்படியே விட்டு பழகுங்க, ஹோல்டு பண்ணாமல். அப்புறம் கொஞ்சம் 5 செகண்ட் ஹோல்டு, வெளியில் விடும்போது 3 செகண்ட் ஹோல்டு பண்ணி பாருங்க. பிரெயின்குள்ளே ஒரு கூலாக இருக்கும், ஒத்த தலைவலி, கிறுகிறுப்பு, தலைக்குள்ளே ஒரு எனர்ஜி கிடைக்கும், வாசி கட்டும். இது ஒரு வாசி பயிற்சி தான். இதை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உள்நாக்கு சுத்தமாகும். வளலை எடுக்கிறோம்ல, அதே சுத்தம்தான், கபம் வெளியே வரும். உள்நாக்குலேருந்து பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும். பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும்போது பிரெயின் நல்லா ஆக்டிவேட் ஆகும். புரியுதா? நல்லா மேல் நோக்கி விட்றேன், வெளியே வர காற்று கவனிக்கும். இதை பண்ணிகிட்டே இருக்கும். 60 பண்ணலாம், 2 நேரம் பண்ணலாம். எப்போயெல்லாம் எனர்ஜி இல்லையோ, தலைக்கு எனர்ஜி இல்லையோ, தலைவலி வருதோ, கிருகிருப்பு வருதோ, லங்ஸ்க்கு எனர்ஜி இல்லையோ, பிராணசக்தி இல்லையோ பண்ணலாம். யாரெல்லாம் சளி பிடிச்சிருக்கு, யாரெல்லாம் காப்பு இருக்குது, யாரெல்லாம் குளிர்ந்து போய் உடம்பு இருக்கோ அவங்க பண்ணக்கூடாது. அவங்களாம் நாடி பயிற்சி பண்ணிங்கன்னா போதும். ஓகே, நன்றி.